வணக்கம். Thaiveedu ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. விளையாட்டு வினையாகக்கூடாது. உலகிலேயே மிகுந்த எண்ணிக்கையிலானவர்களால் பார்க்கப்படும் நிகழ்வான உலகக்கிண்ண கால்பந்து போட்டிகள் கடந்த மாதம் கத்தார் நாட்டிலே நிறைவடைந்திருக்கின்றது. அர்ஜென்டினா அணியும் பிரான்ஸ் அணியும் மோதிய இறுதிப் போட்டி இதுவரை வரலாற்றில் இடம்பெற்ற உலகக்கிண்ண இறுதிப் போட்டிகளிலேயே மிகச் சிறந்தது என பல ஆர்வலர்களால் சிலாகிக்கப்படும் அளவுக்கு விறுவிறுப்பானதாய் அமைந்திருந்தது. இருந்தபோதும் போட்டி முடிந்த பின் இடம்பெற்ற ஒரு நிகழ்வும் கணிசமானோரின் கவனத்தை பெற்றுள்ளது. இவ்வாண்டின் மிகச்சிறந்த கோல் காப்பாளராக தங்க கையுறை விருதினை தனதாக்கிக் கொண்ட அர்ஜென்டினா அணியின் எமிலியானோஸ் மார்டினஸ் விருது மேடையிலேயே தான் பெற்றுக்கொண்ட விருதை தனது ஆணுறுப்பு போல பாவனை செய்து காட்டிய அருவருப்பான செயலை அப்போட்டியை உலகெங்கிலும் நேரலையில் பார்த்து கொண்டிருந்த ஒன்று புள்ளி அஞ்சு மில்லியன் மக்களில் பலரும் கவனித்திருப்பார்கள். அவர்களுள் பெரும்பாலானவர்கள் அதை எதிர்வினை ஏதுமின்றி சர்வசாதாரணமாக கடந்து செல்ல சிலர் சீற்றமடைந்திருக்கின்றார்கள். அந்த சிலரின் சீற்றத்திற்கு காரணம் மார்டினஸ் அந்த விருதை அவமதித்து விட்டார் என்பதே. அவரின் செயல் வெளிப்படுத்திய ஆணாதிக்க மனநிலையை அவர்கள் கவனித்ததாய் தெரியவில்லை. கத்தாரில் நடந்தேறிய இந்த அசிங்கம் ஒரு பொருட்டே இல்லை என கூறும் அளவுக்கு கனடாவில் ஐஸ் ஹாக்கி கட்டமைப்புக்குள் நடக்கும் நிகழ்வுகள் இருக்கின்றன. கனடாவின் உத்தியோகபூர்வ தேசிய விளையாட்டான லக்ரோஸை விட கனடியர்களின் ஒருமித்த ஆதரவையும் விருப்பையும் பெற்றதாக விளங்குவது ஐஸ் ஹாக்கியே. அவ்விளையாட்டை தேசிய மட்டத்திலே நிர்வகிக்கும் அமைப்பான ஹாக்கி கனடா தனது கட்டுப்பாட்டில் இயங்குகின்ற பல இளம் ஆண்களின் பாலியல் குற்றச் செயல்களை மூடிமறைத்தும் குற்றம் சுமத்தியவர்களுக்கான நட்டஈடுகளை தாமே வழங்கியும் குற்றம் இழைத்தவர்களின் அடையாளங்கள் வெளியே தெரிந்துவிடாது மறைத்ததோடு அவற்றுக்கான தண்டனைகளை அவர்கள் பெற்றுவிடாதும் பாதுகாத்து வந்துள்ளமை அண்மையில் அம்பலமாகி இருக்கின்றது. குற்றச்செயல்களோ பாரதூரமானவை. இரண்டாயிரத்தி பதினெட்டிலே அப்போதைய உலக சம்பியனாக திகழ்ந்த கனடாவின் இளையோர் கொக்கி அணியைச் சேர்ந்த பதின்ம வயது ஆண்கள் ஓர் இளம் பெண்ணை கூட்டு வன்புணர்வுக்கு உட்படுத்தியதும் அவற்றுள் அடங்கும். விளையாட்டில் பெறும் வெற்றி மட்டுமே குறிக்கோள் எனக் கொண்டு குற்றம் இழைப்பவர்கள் சிறந்த விளையாட்டுக்காரர்களாயின் அவர்களை பாதுகாக்கவென கொக்கி கனடா எடுத்துக்கொண்ட கடும் முயற்சி மென்மேலும் குற்றச்செயல்கள் நடைபெறுவதற்கான ஏதுநிலையே கடந்த பல ஆண்டுகளாக ஏற்படுத்தி கொடுத்துள்ளமை இப்போது தெரிய வந்துள்ளது. இது கொக்கி கனடாவின் நிர்வாக மட்டத்தில் பாரிய மாற்றங்களை தோற்றுவித்திருப்பினும் புதிய நிர்வாகிகளும் பழைய நிர்வாகத்தின் செயல்களுக்கு ஊடகப் பரப்பிலே வக்காலாத்து வாங்குவதை பார்க்கும்போது மாற்றத்துக்கான காரணம் உண்மைகள் அம்பலமானதன் பின் ஏற்பட்ட அரசியல் அழுத்தமேயன்றி நிலைமையின் பாரதூரம் உணரப்பட்டமை அன்று என்பதை தெளிவாக்குகின்றது.
கடந்த ஆண்டு ஆஸ்திரேலியாவில் இடம்பெற்ற இருபதுக்கு இருபது உலக கிண்ண துடுப்பாட்ட போட்டிகளின் போது இலங்கை அணியைச் சேர்ந்த தனுஷ்க குணதிலக மீது பாலியல் வன்புணர்வு குற்றம் சுமத்தப்பட்டு கைது செய்யப்பட்ட நிகழ்வையும் ஏற்பாட்டாளர்கள் விரும்புவது போல் ஒரு தனிப்பட்ட நிகழ்வாக கருத முடியாதுள்ளது. அந்த விளையாட்டை விளையாடும் ஆண்களிடையே நிலவும் ஆணாதிக்க மனோநிலையின் பின்னணியிலேயே இந்நிகழ்வை நோக்க வேண்டியுள்ளது. துடுப்பாட்டத்தில் போட்டியிடும் எதிரணியினர்களுக்கிடையேயான ஸ்லெஜிங் என்ற சீண்டலில் இடம்பெற்றிருக்கும் பெண் வெறுப்புத்தனம் பிரசித்தமானது. எனினும் அது வெறும் போட்டி மனப்பான்மையின் வெளிப்பாடு என்ற விளக்கத்துடனும் நகைச்சுவை உணர்வுடன் கூடியது என்ற சாக்குப்போக்குடனும் பொதுவெளியில் ஏற்றுக்கொள்ளப்பட்டே வந்திருக்கின்றது. அனைத்துலக அளவில் தேசிய மட்ட பெண்கள் அணிகளுக்கு இடையிலான துடுப்பாட்ட போட்டிகள் புகழ் பெற்று வரும் இன்றைய நிலையிலும் இதே விளையாட்டில் ஈடுபடும் ஆண்களின் மனநிலையில் மாற்றம் எதுவும் ஏற்பட்டுள்ளதாக தெரியவில்லை. இந்த நிகழ்வுகள் யாவும் காலங்காலமாக விளையாட்டுத் துறையிலே புரியோடி போயிருக்கின்ற நச்சு ஆண்மைத்தனத்தின் வெளிப்பாடுகளே. நச்சுத்தனமான ஆணாதிக்க கருத்துக்களை திரையுலகம் வெளிப்படையாக மனதில் விதைத்து கொண்டிருக்க, அதற்கு முன்பிருந்தே விளையாட்டு அதே கருத்துக்களை கண்காணாத வகையிலே உதிரத்தோடு கலந்து கொண்டிருக்கின்றது. இன்று பெரும்பாலான விளையாட்டுகளில் பெண்களின் ஈடுபாடும் பெருகி வரும் நிலையில் இந்த நச்சு நலிவதாயில்லை. கத்தாரிலும் கனடாவிலும் ஆஸ்திரேலியாவிலும் நடந்தவை இதே முகத்தில் அறைகின்றன. இங்கேதான் தமது பிள்ளைகளை விளையாட்டுகளில் ஈடுபடத் தூண்டும் பெற்றோரின் பங்களிப்பு முக்கியமானதாகின்றது. விளையாட்டின் மூலம் எமது ஆண் பிள்ளைகளினதும் பெண் பிள்ளைகளினதும் உடல் நலத்தை மட்டுமல்லாது உள நலத்தையும் வளர்த்தெடுப்பது மிக முக்கியம். வெல்வது ஆண் குணம் என்ற நச்சு கருத்தை மறுதலித்து வெற்றியும் தோல்வியும் விளையாட்டில் சமம் என்ற மனநிலையை அவர்களிடத்தில் உருவாக்க வேண்டும். எமது பெண் பிள்ளைகளின் அன்றாட பாதுகாப்புக்காய் நாம் ஆற்றக்கூடிய மிக பெரும் பணி எமது ஆண் பிள்ளைகளை சரியாக வளர்த்தெடுப்பதே. வெற்றி மட்டுமே குறிக்கோளானால் விளையாட்டு வினையாகிவிடும். நன்றி.